தலைப்பு செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் அறிக்கை CID-யிடம் ஒப்படைப்பு. அமெரிக்க வரி விவகாரம், இலங்கை குழு வாஷிங்டன் பயணம். 15 மாவட்டங்களுக்கு கடும் வெப்ப எச்சரிக்கை. தற்காலிக போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதல், ரஷ்யா மீது உக்ரைன் ஜனாதிபதி குற்றச்சாட்டு. ட்ரம்புக்கு எதிராக கொதிக்கும் அமெரிக்க மக்கள்.
இனி விரிவான செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதியின் பணிப்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கையளிக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை மற்றும் ஆவணங்கள் அடங்கிய தொகுதிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் துரிதமாகவும் புதிய திசையிலும் முன்னெடுக்கப்பட்டன. அதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் 6வது ஆண்டு நிறைவில் இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல் குறித்து சுயாதீனமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையை உறுதி செய்வதில் அரசாங்கம் வெற்றி பெற்றுள்ளது. இந்த குற்றத்தை கால ஓட்டத்தில் மறைத்து விடாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று உத்தரவாதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதி உயிர்த்த ஞாயிறு தினத்தில் நாட்டில் தேவாலயங்கள் மற்றும் ஹோட்டல்களில் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தற்கொலை தாக்குதல்களில் 260க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களின் போது மக்கள் மத்தியில் பல எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையும் வழங்கிய அரசாங்கம் தமது தேர்தல் விஞ்ஞாபன வாக்குறுதிகளையும் கொள்கைகளையும் இன்று முழு பொய்யாக மாற்றியுள்ளது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் தற்போது மிகவும் சிரமத்துடன் வாழ்ந்து வருவதுடன் பொருட்களின் விலைகளும் அதிகரித்து காணப்படுகின்றன. மின் கட்டணத்தை 33% குறைப்போம் என்று இந்த ஆளும் தரப்பினர் ஆட்சிக்கு வருவதற்கு முன் கூறினர். மக்கள் எழுப்பிய குரலால் தான் 20% கூட மின் கட்டணம் குறைக்கப்பட்டன. அரசாங்கம் தீர்மானம் எடுத்து இதனை நிறைவேற்றவில்லை. மக்களின் கருத்துகளுக்கு ஏற்பவே இது குறைக்கப்பட்டது. எஞ்சிய 13% குறைப்பை இந்த அரசாங்கம் விரைந்து எடுக்க வேண்டும். எரிபொருள் விலைகள் தொடர்பில் அரசாங்கம் இவ்வாறான கொள்கைகளையே பின்பற்றி வருகின்றது எனவும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள புதிய பரஸ்பர வரி குறித்து கலந்துரையாடுவதற்கு இலங்கை பிரதிநிதிகள் குழு நாளை 22ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை வாஷிங்டனுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுடனான பேச்சுக்களின் போது வரிகளை குறைத்தல் மற்றும் இறக்குமதியை அதிகரித்தல் போன்ற விடயங்கள் குறித்து கலந்துரையாட உள்ளது. எவ்வாறாயினும் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான அமெரிக்க வர்த்தக திணைக்களத்தின் பணிப்பாளர் எமிலி ஆஷ்பி மற்றும் உதவி பணிப்பாளர் பிரெண்டன் லிஞ்ச் ஆகியோருடன் இலங்கை பிரதிநிதிகள் கடந்த வாரம் மெய்நிகர் ஊடாக கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தனர். இதில் ஏற்பட்ட முன்னேற்றங்களின் அடிப்படையிலேயே இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்கா செல்கின்றனர். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை இலங்கைக்கு எவ்வாறு தாக்கம் செலுத்துகின்றது என்பது தொடர்பாகவும் அது தொடர்பில் அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான பரிந்துரைகள் குறித்தும் ஆராய்வதற்காக ஜனாதிபதி தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட கட்சி தலைவர்கள் கூட்டத்தின் போது அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகளுக்கான பரிந்துரைகள் தயாரிப்பது மற்றும் ஏற்றுமதி இலக்குகளை பல்வகைப்படுத்துவது குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. அமெரிக்காவிற்கு இலங்கை ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 44% வரியை டொனால்ட் ட்ரம்ப் ஆரம்பத்தில் விதித்திருந்தார். 64% ஆடை உற்பத்திகளை உள்ளடக்கிய இவ்வேற்றுமதிகள் 2023ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 1.8 பில்லியன் அமெரிக்கன் டாலர் பெறுமதியை கொண்டிருந்தன. எனவே அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பினால் இலங்கையின் ஆடை கைத்தொழில் துறையானது பாரிய தாக்கத்தை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் அனைத்து நாடுகளுக்கும் விதிக்கப்படும் பரஸ்பர வரிகள் ஆடைகளுக்கான அமெரிக்காவின் ஒட்டுமொத்த கேள்வியை குறைக்கக்கூடும். அதேவேளை அமெரிக்காவிற்கான இலங்கையின் ஆடை ஏற்றுமதி அண்ணளவாக 20% குறையக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே வெளிப்புறங்களில் வேலையின் போது போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதும் நிழலான பகுதிகளில் முடிந்தவரை ஓய்வெடுப்பதும் மிக முக்கியம் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. 24 மணி நேர தற்காலிக போர் நிறுத்தத்தை மீறி தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். ஈஸ்டர் திருநாளை முன்னிட்டு உக்ரைனுடனான தாக்குதலை 24 மணி நேர போர் நிறுத்தம் செய்வதாக ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவித்திருந்தார். இந்நிலையில் போர் நிறுத்தம் பற்றிய தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கின்றார் அதிபர் புட்டின் என்றும் எல்லை நகரங்களான கூர்ச், பெல்கொரோட் போன்ற மாகாணங்களில் ரஷ்ய படைகள் தாக்குதல் நடத்தி வருகிறது என்று ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். இது குறித்து ஜெலன்ஸ்கி சமூக ஊடக வீடியோவில் கூறியதாவது: ஈஸ்டர் நாளில் இன்று தங்கள் நாட்டிற்கு அமைதி திரும்பும் என்ற நம்பிக்கையை கைவிட வேண்டாம் என்றும் 1152 நாட்களாக அவர்களுடன் பயணித்து வரும் கடினமான போரின் பாதையை கடக்க விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும். உக்ரைன் ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காது. உங்களுக்கு அருகில் நிற்பவர்களில் ஆண்களில் பெண்களில் தீமைக்கு அதன் நேரம் இருக்கலாம். ஆனால் கடவுள் தனது நாளை பார்த்து கொண்டிருப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது.
நாம் எதை பாதுகாக்கின்றோம் என்பது நமக்கு தெரியும். யாருக்காக எதற்காக போராடுகின்றோம் என்பதும் நமக்கு தெரியும். வாழ்க்கை ஒரு நாள் வரும். அந்த அமைதி நாள் உக்ரைனின் நாள். அந்த நாள் ஒரு நூற்றாண்டிற்கு நீடிக்கும். நாம் மீண்டும் ஒன்று கூட முடியும். நம்பிக்கையை இழக்க வேண்டாம். நமது தாய்நாடு விடுவிக்கப்படும். வெற்றியின் நாள் வரும். இந்த போரில் உக்ரைனியர்களின் உறுதி மற்றும் தியாகம் தொடர்ந்து உலகின் கவனத்தை ஈர்க்கின்றது. அவ்வாறு அந்த வீடியோவில் அவர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நிலச்சரிவில் சிக்கி 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. ஜம்மு காஷ்மீரில் பல்வேறு இடங்களில் கடும் மழை பெய்து வருகின்றது. மழை வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக தேசிய நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ஏராளமான வீடுகள், வாகனங்கள் மழையால் சேதமடைந்தன. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதியில் வசித்த மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டு உள்ளனர். காஷ்மீரில் ராம்பன் மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 3 பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதிக்கு எதிராக அமெரிக்காவில் போராட்டம் வலுத்து வருகின்றது. இறக்குமதி ஏற்றுமதி வரியேற்றம், வெளிநாட்டவர்களை வெளியேற்றுதல், வரி உயர்வு, பல நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட நிதி நிறுத்தம், காசா உக்ரைன் போரில் அமெரிக்கா நிலை, அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் என கடும் நடவடிக்கை எடுத்து வருகின்றார் ட்ரம்ப். ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்றது முதல் அரசு ஊழியர்கள் சுமார் 2 லட்சம் பேர் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ரஷ்யா உக்ரைன் இடையே சமரசம் செய்யும் பணியிலிருந்து விலக அமெரிக்கா முடிவு. இது போன்ற முடிவுகளுக்கு அமெரிக்க மக்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் குதித்துள்ளனர். சர்வாதிகாரத்திற்கு எதிராக ஜனநாயகத்தை பாதுகாக்க போராட்டத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் மீண்டும் ஒரு சுதந்திர புரட்சியை உருவாக்குவோம் என்கின்றனர் போராட்டக்காரர்கள். சனிக்கிழமை முதல் ஆரம்பமாகியுள்ள போராட்டம் 50 மாகாணங்களில் 400க்கும் மேற்பட்ட பேரணிகள் நடத்த திட்டமிட்டுள்ளனர். பலரும் ட்ரம்புக்கு எதிராக பதாதைகள் ஏந்தி போராடி வருகின்றனர். டவுன் டவுன் சான் பிரான்சிஸ்கோ 1 கோடிக்கு மேல் போராட்டக்காரர்கள் திரள இருப்பதாக ஒருங்கிணைப்பு கமிட்டியினர் தெரிவித்துள்ளனர். இன்னும் பல கட்ட போராட்டங்கள் நடக்கும் என்பதால் ட்ரம்ப் நிர்வாகம் அதிர்ந்து போயுள்ளது. வாஷிங்டன் சிட்டியில் உள்ள துணை ஜனாதிபதி மாளிகையை முற்றுகையிடும் பேரணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் தெரிவிக்கின்றது.
வரலாற்றில் இன்று.
1944 பிரான்சில் பெண்களுக்கு வாக்குரிமை கிடைத்தது. 1987 இலங்கையின் தலைநகர் கொழும்பில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 106 பேர் கொல்லப்பட்டனர். 2012 நெதர்லாந்தில் 2 ரயில்கள் நேருக்கு நேர் மோதியதில் 116 பேர் காயமடைந்தனர்.
2019 இலங்கையில் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகள். கொழும்பு உட்பட பல இடங்களில் உயிர்த்த ஞாயிறு நாளன்று 3 கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் 4 உணவகங்களில் இஸ்லாமிய அரசு ஆதரவில் தேசிய தவ்ஹீத் ஜமாத் தீவிரவாதிகள் நடத்திய தற்கொலை குண்டு தாக்குதலில் 268 பேர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.